அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றளவும் நாம் சடங்கு சம்பிரதாயம் என்பதை பின்பற்றி வருகிறோம். அதில் வெறும் சடங்கு என்ன என்பதை பார்க்கலாம். ஒரு சில கிராமங்களில் ஒரு வழக்கம் இருந்தது. வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு அசைவம் பரிமாறினால் சாப்பாட்டு இலைக்கு பக்கத்தில் ஓர் உலக்கையை வைக்க வேண்டும் என்று. எதற்கு இந்த வழக்கம் என்று விசாரித்ததில், அசைவ உணவு பற்களுக்கிடையில் சிக்கினால் எடுப்பதற்கு வசதியாக ஒரு குச்சியை இலைக்கு அருகில் வைப்பது முதலில் வழக்கமாக இருந்ததாம். காலப்போக்கில் குச்சி என்பது கொம்பு என்று புரிந்து கொள்ளப்பட்டு முதலில் ஏதோ ஒரு நபர் ஓர் உலக்கையை வைத்தாராம். அதுவே பிற்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சம்பிரதாயமாக ஆகிவிட்டது. உலக்கையால் பல் குத்த முடியுமா? இப்படிதான் நம் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருப்பதற்கு சில செயல்முறைகள் உருவாக்கப்பட்டன. அவற்றின் அடிப்படையை மறந்துவிட்டு தாத்தா இந்த சடங்கை செய்தார், அப்பா செய்தார் என்று தொடர்ந்து நாமும் அதையே செய்து கொண்டு இருக்கிறோம். இன்று அவை வெறும் சடங்காகவே உள்ளன. நன்றி, வணக்கம்.